அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அன்னைக்கு அதிக உப்பு வந்து எடுக்கக்கூடியவங்களுக்கு ஹை பிளட் ப்ரெஷர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை தொடர்ந்து இவங்களுக்கு மாரடைப்பு அல்லது பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி சார் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு, நம்மளுடைய ரத்த ஓட்டத்துக்கு, நரம்பு செல்களுக்கு, மூளை பகுதிகளுக்கு, நம்மளுடைய தசைகள் சரியாக இயங்குவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உப்பு ரொம்ப முக்கியம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சோடியம் போன்ற உப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த உப்பு வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிற பொழுது இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மூளையை வந்து பாதிக்கும், ரத்த அழுத்தத்தை எப்படி வந்து அதிகமாக்கும், இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான விஷயம். ரைட். பொதுவாக நம்ம உடலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய வந்து உப்பின் அளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியான அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். சரியான அளவில் இருந்துச்சுன்னா தான் நம்மளுடைய ரத்தத்தில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய மற்ற பிளட் லிக்விடுன்னு சொல்லுவோம், பிளட் ஃப்ளூயிடுன்னு நம்ம வந்து சொல்லுவோம், அல்லது வந்து பாடி ஃப்ளூயிடுன்னு நம்ம வந்து சொல்லுவோம். இதில் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய நார்மல் pH value வந்து கரெக்டாக வந்து இருக்கும், 7.4. இது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஒருவேளை இந்த உப்புச்சத்துடைய அளவு வந்து அதிகமாகும் பொழுது இந்த pHோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி மாறும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 சோடியம் அயான்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல 40 சோடியம் அயான்ஸ் வந்து இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அதோடைய ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது நரம்பு பகுதிகளில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இங்கே ரத்த ஓட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உப்போட அளவு அதிகமாகும் பொழுது பிளட்டோடைய விஸ்காசிட்டி வந்து கூடும். அப்படி கூடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இதய தசைகளுக்கு வந்து தேவையான அந்த உப்பு சத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் பொழுது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்கிகார்டியா போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பல்பிடேஷன் வந்து ஏற்படுத்தும். அதுக்கடுத்து தொடர்ந்து ரத்த அழுத்தத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இப்போ இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னா இதோடைய எதிரொலிப்பு ரத்த குழாயில தான் நடக்கும். ஸோ உயர் ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரத்த ஓட்டத்தை வந்து அதிக அளவுக்கு பம்ப் பண்ணி வந்து அழுத்தும் பொழுது இந்த ரத்த ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலோட மற்ற பாகங்களுக்கு வந்து போகும், மூளை பகுதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகும். அப்படி மூளை பகுதிகளுக்கு வந்து செல்லும் பொழுது இங்கே ஆக்சிஜனோட அளவு வந்து சரியாக வந்து இருக்காது, கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த விஸ்காசிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ரத்த ஓட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த அதிகமான செல்கள் என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா ரத்த குழாயோட உட்புற சுவர்களில் பாதிப்பை ஏற்படுத்தும். இதன் மூலமாக ரத்த கட்டி உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக பக்கவாதத்தை இது ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. Thank you for வாட்சிங் video. Thank you very much.